சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால்.
என்னங்க, எனக்கு நான் பண்ணுறது சரியா தப்பான்னு தெரியல. ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. டாக்டர் வேற என்னெல்லாமோ சொல்லிட்டு போறாவ. நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு கேட்கும் அப்படிலாம் சொல்லிட்டு போறாவங்க. உங்களுக்கு ஆசை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். குரு தாத்தா ஆசீர்வாதத்தோட இந்த தாலியை thrisha கழுத்துல கெட்டு மக்களே. அத்தை என்னது சொல்றிய? பிள்ளைகளுக்கு படிப்பு முடியண்டாமா? குரு நீ சொல்லுப்பா, தாத்தாவோட ஆசையை நிறைவேற்றுவியா மாட்டியா? அத்தை நீங்க குருவிட்ட கேட்டீங்கன்னா அவன் என்ன சொல்லுவான்? பிள்ளைகளுக்கு படிப்பு முடியட்டு சொன்னா புரிஞ்சுக்கோங்க. எம்மா பிள்ளைகளுக்கு படிப்பு முடியம்மா. மாமா நிலைமையை பாத்தியா? நீனும் புரிஞ்சிக்காம பேசாத சுபா. நீ சொல்லுப்பா குரு.
பாட்டி, எனக்கு த்ரிஷாட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
பேசிட்டு வாங்க. ஏ அம்மா, சும்மா நிற்க நேரம் 1008 பஸ் போகும். இப்போ பஸ் ஸ்டாப்ல வந்து நிற்க நேரம் ஒரு பஸ்ஸையும் காணல. இங்க பாரு, இந்த காருகாரி இப்படி நடிச்சுக்கிட்டு போறா. எக்க ஆனா தூரத்துல ஏதோ பஸ் வந்தது மாதிரி இருக்கு பாருங்க. ஆ பஸ் தான், பஸ் தான், நம்ம லிப்டிக் பஸ் தான் வருது. ஏ அம்மா, இவ எப்பவும் மேக்கப் பண்ணதுலே இருப்பாதமே ஆகலாம். எக்க சும்மா இருங்க. ஏ அம்மா, வெயில் வேற மண்டே பொழக்கு. ஆ boat boat.
Trisha, அன்னைக்கு கேட்டதான் உன்னிட்ட இன்னைக்கும் கேட்குறேன். என்ன கல்யாணம் பண்ண விருப்பம் இருந்து நான் மட்டும் சொல்லு. அதுக்கு கூட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியாமலாம் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்லாம் யோசிக்காத, சரியா? விருப்பம் இல்லாட்டா சொல்லிடு, நான் பாட்டிட்ட பேசி புரிய வச்சுக்கிட்டேன்.
விருப்பம் தாத்தா.
பாட்டிக்காக சொல்லலையே, உனக்கு ஓகே தானே?
ஓகே தாத்தா.
மேரேஜ் ஆனாலும் உனக்கு என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டு அதை படி. நான் எப்பவுமே உனக்கு தடையாவே இருக்க மாட்டேன்.
ம்.
அதே போல் நமக்கு மேரேஜ் ஆயிட்டு அப்படிங்கிறது நான் காலேஜில் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன். நீ உனக்கு எவ்வளோ ஃப்ரீடமாக இருக்க முடியுமோ அவ்வளோ ஃப்ரீடமாக ஜாலியாக பிள்ளைங்கள்ட்ட இரு, ஓகேவா?
ம்.
அதுக்கப்புறம் உனக்கு படிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ ஒரு பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பெருசாக மேரேஜ் பண்ணிக்கலாம், ஓகேவா?
ஓகே அத்தா.
மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன், உனக்கு ஓகே தானே?
எனக்கு விருப்பம் தான் அத்தா. வாங்க, பாட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி ஓகே போகலாம். உனக்கு எப்போவுமே லைஃப் லாங் நான் உனக்கு எப்பவும் துணையாக நிற்பேன். உன்னை யார்கிட்டையுமே விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்கு எப்போவுமே துணையாக நிற்பேன். இன்னைக்கு நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன். யாருமே உன்னை திட்டுறாத அளவுக்கு நான் உன்னை பார்த்துப்பேன்.
ம்.
சரி ஓகே வா போகலாம். டிக்கெட் டிக்கெட் அம்மா, ஃப்ரீ பஸ்னால யாரும் டிக்கெட் கூட கையில வாங்க மாட்டேங்க. அவ கொண்டு கொண்டு கொடுத்தாலும் கண்டுக்க மாட்டேங்க அவ. ஏம்மா பரட்ட டிக்கெட் எடுத்துட்டியா? ஏம்மா தலையை விரிச்சு போட்டு வந்திருக்கிறீங்களம்மா, உங்க பேர் வேற தெரியாது, நீங்க டிக்கெட் எடுத்துட்டீங்களா? ஏம்மா விடுங்கம்மா, டிக்கெட் எடுத்துட்டீங்களா? சரி, எத்தனை டிக்கெட் உங்க கூட எத்தனை பேர் வந்திருக்காவ? அது யாரும்மா வாசப்படிக்கிட்ட நிக்கிறது? ஏம்மா எதுக்குமா வாசப்படி நிக்குதே, உள்ள வாங்கம்மா.
என்ன எனக்கு கொஞ்ச நாளா ஒரே ஆசை வாசப்படியில் நின்றுக்கிட்டு டிராவல் பண்ணணும்னு. இன்னைக்கு தாமனே எனக்கு வாய்ப்பு கிடைச்சி.
இனி வாய்ப்பு கிடைக்காம ஆயிரமா, உள்ள வாங்க.
என்ன காலையில் போச்சுல ஸ்கூல் பிள்ளைகள், காலேஜ் பிள்ளைகள், வேலைக்கு போகிறவ எல்லாரும் காலையில் இப்படி தாமனே தொங்கிட்டு போவாவ. எனக்கு ஆசையாக இருக்கும் ஒரு நாளாவது இப்படி தொங்கணும்னு.
எம்மா நீ தொங்கறதுக்கு இந்த பஸ்ஸா கிடைச்சி?
என்ன ஃப்ரீ பஸ் தானே, அப்புறம் என்ன?
எம்மா இப்ப உள்ள வாரே, இறக்கி விடட்டா?
கோபப்படாதுங்கண்ணே, கொஞ்ச நேரம் தானே, இப்போ இறங்குடி ஸ்டாப் வந்துடும்.
எம்மா இறங்குமா, டிரைவர் பஸ் நிப்பாட்டுங்க. இந்த பொம்பளை வாசப்படியில நின்று உள்ள வர மாட்டேங்க.
ஏன் மேகலா உள்ள வா, இப்ப இறக்கி விட போறாவ பாத்துக்க. நீ மட்டும் தான் இறங்கணும், நாங்க யாரும் இறங்க மாட்டோம். ஏ அம்மா, எல்லாரும் பொறாமையில பொங்க தான் உள்ள வாரேன். எங்க அவிலுக்கும் வாசப்படியில நிக்கிறதுக்கு பயம். ஒரு தைரியசாலி ஒரு ஆள் நின்னாவுன்னா அவில நிக்க விட மாட்டேங்க அவ. உள்ள வாரேன், யார் என்ன பண்ண? குரு என்னப்பா முடிவெடுத்திருக்கிறிய?
பாட்டி எனக்கு த்ரிஷாலுக்கும் ஓகே.
என்னங்க பேரன் கல்யாணத்தை எப்படி இல்லாமோ நடத்தன்னு சொல்லுவீங்களே, லாஸ்ட் இப்படி ஒரு நிலைமையிலையா நடக்கணும். குரு இந்த தாலியை thrisha கழுத்துல கெட்டுப்பா. என்னப்பா குரு இந்த தாலியை thrisha கழுத்துல கெட்டு, தாத்தா கொஞ்சம் சந்தோஷமாவது இருப்பாரு. என்னங்க பாருங்க, உங்க பேரனுக்கு பேத்திக்கும் கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. இப்பமாவது ஏதாவது எழும்பி பேசுங்கங்க. அப்பா மாமா, த்ரிஷாவுக்கும் குருவுக்கும் கல்யாணம் முடிஞ்சிடுச்சு மாமா, எழும்புங்க. என்னப்பா அந்த ஹார்ட் பீட் மிஷின் ஒர்க் ஆகல.
பாட்டி, நான் டாக்டரை கூட்டிட்டு வரேன். உடனே போய் கூட்டிட்டு வா அப்பா குரு.
அப்பா எழும்புங்கப்பா, என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? அப்பா, மாமா, என்ன மாமா ஆச்சு உங்களுக்கு? என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? குருஜி, டாக்டரை கூட்டிட்டு வாயா. தாத்தா.
எல்லாரும் கொஞ்சம் வெளியில போங்க. நர்ஸ்.
டாக்டர், எங்க அப்பாவுக்கு என்னாச்சு டாக்டர்? சொல்லுங்க டாக்டர்.
நர்ஸ் வாங்க. பேஷண்ட் இறந்துட்டாங்க. மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிடுங்க. நான் வந்து ஃபேமிலிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
ம்.
பேஷண்ட் இறந்துட்டாங்கம்மா.